Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு நிமிஷத்தில் சட்டுன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் நம்ம சட்னி அரைச்சி ரெடி பண்ணி கொடுக்கணுன்னா இந்த சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை புளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பச்சை புளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா உரித்து வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளைப்பூண்டு அது ஒரு பத்து பல்லுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி, அதுக்கப்புறம் தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனுக்கு வரமிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகா தாங்க இதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி புளி வந்து புளிப்பு வந்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை வெள்ளை புளி புளிப்பு வந்து கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு மெயின் வந்து புளி தான். அந்த புளி தான் வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம் வாங்க. அந்த காலத்தில் நம்ம பாட்டி அம்மா இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அம்மி வந்து கம்பல்சரியாக வீட்டில் இருக்கும். அப்போ அம்மியில் இது எல்லாத்தையும் பச்சையாக வச்சு நல்லா அரைச்சி நமக்கு வந்து அவங்க கைப்பட அதெல்லாம் வலித்து எடுத்து நமக்கு சர்வ் பண்ணி கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். அவங்க அரைக்கிறப்ப நமக்கு வந்து பசி எடுத்துடும், அந்தளவுக்கு அந்த வாசனை வந்து அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பல பேர்கிட்ட வந்து அம்மி கிடையாது, நம்மளும் நான் என்கிட்ட கிடையாது, நானும் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அம்மி இருக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் அம்மியிலே அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்க பொருள் வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு பச்சை மிளகா, புளி, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ நல்லா வந்து மைய அரைச்சி நம்ம எடுத்துக்குவோம். இந்த சட்னியோட டேஸ்ட்டே நம்ம வந்து பச்சையாக அரைக்கிறது தாங்க. அந்த பச்சையாக அரைச்சி அதை நமக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயும் ட்ரையாக கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கிறப்ப கூட இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் மாற்றிட்டேன். இப்போ நம்ம ஒரு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். நம்ம எப்போதும் சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இதில் தாளித்து கொட்டிட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பச்சை புளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக டேஸ்ட்டான ஒரு பச்சை புளி சட்னி ஒரு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசைக்கு அப்படியே சூடாக எடுத்து வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.